வணக்கம் மாணவர்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம கிளாஸ் சிக்ஸ் ஆறாம் வகுப்பு Thirukkural பார்ப்போம். ஒரு பத்து Thirukkural கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம பார்ப்போம். ஸோ ஆழ்வியல் Thirukkural Eyal ரெண்டு, நுழையும் முன், அதாவது என்ட்ரு பண்றதுக்கு முன்னாடி ஒரு சம்மரி மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒரு முன்னுரை மாதிரி, அதையும் படிப்போம். மக்கள் பயனுள்ள முறையில் வாழ வழிகாட்டிகளாக அமைபவை அறநூல்கள். அதாவது நம்ம மக்கள் வந்து நல்லா வாழ் வாழ்றதுக்கு அறநூல்கள் ரொம்ப பயன்படுது. அறநூல்களில் உலக பொதுமறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்றது நம் Thirukkural. அதாவது வேர்ல்டுல இருக்கிறவங்க எல்லாருமே திருக்குறளை நல்லா வந்து பாராட்டுறாங்க. அது வந்து உலக பொதுமறை, அதாவது வேர்ல்டுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே பொருந்தும். அது வந்து நம்ம Thirukkural. திருக்குறளில் இல்லாத செய்திகளே இல்லை. அதாவது உங்களுக்கு என்ன தேவையா இருந்தாலும் whatever you need it is available in Thirukkural. திருக்குறள்ல இருக்கு. ஏழு சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்று தரும் திருக்குறளை பயிலுவோம். ஆக்சுவலா நீங்க எந்த திருக்குறளை எடுத்தீங்கனாலுமே மொத்தமே ஏழு சொற்கள் தான், செவன் வேர்ட்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதை நம்ம படிப்போம். ஆக்சுவலா படிக்கிறது மட்டுமே முக்கியம் கிடையாது, வாழ்வில் பின்பற்றுவோம். நம்ம என்ன படிக்கிறோன்றது முக்கியம் கிடையாது. படிக்கிறது கொஞ்சம் கம்மியா படிச்சாலுமே நிறைய அதை நீங்க வந்து டெய்லி யூஸ் பண்ணணும் லைஃப்ல. ஓகேவா? சோ இப்ப நம்ம வந்து அந்த பத்து திருக்குறளையும் பார்ப்போம். கடவுள் வாழ்த்து. இது வந்து நீங்க நிறைய வாட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதாவது Thirukkural அப்படின்னாவே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்களுமே சொல்லுவீங்க. சோ அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ரொம்ப ஈஸியா ஸ்டார்ட் பண்றாங்க லெசன் ஆக்சுவலா. சோ அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நீங்க தமிழ்ல வந்து எழுத்துக்கள் இருக்கு, அந்த எழுத்துக்கள் எதுல ஸ்டார்ட் ஆகுது? ஆ ஆ ஆ இ ஈ, அகரம். அகரமே எழுத்துக்களுக்கு தொடக்கம். அதாவது ஆலதான் வந்து எழுத்துக்களுக்கு தொடக்கம். அதே மாதிரி ஆதி பகவன் முதற்றே உலகு, ஆதி பகவனே உலகுக்கு தொடக்கம். தமிழ்ல எப்படி ஆ அகரம் வந்து எழுத்துக்களுக்கு தொடக்கமோ அது மாதிரி கடவுள், அதாவது காட் வந்து உலகுக்கு தொடக்கம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு.
ஓகேவா? ரொம்ப சிம்பிள் தானே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகரமே எழுத்துக்களுக்கு தொடக்கம். அப்படின்னா என்ன? ஆ ஆலதான் Thirukkural ஏ ஐ மீன் தமிழ் எழுத்துக்களே ஸ்டார்ட் ஆகுது. அதான் அவர் சொல்றாரு. அதே மாதிரி ஆதி பகவனே உலகுக்கு தொடக்கம், கடவுளே உலகுக்கு தொடக்கம். ஓகேவா? அடுத்து ரெண்டு Thirukkural இருக்கு. வான் சிறப்பு. அதாவது இந்த ரெண்டு Thirukkural உமே பாத்தீங்கன்னா மழை, மழைய பேஸ் பண்ணி இந்த ரெண்டு Thirukkural. அதாவது ரெயின், ரெயின் வந்து எவ்வளவு important, right? So rain is extremely critical. அதாவது மழை வரலன்னா நமக்கு எதுவுமே நடக்காது. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா விண் என்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி. அதாவது விண் என்று பொய்ப்பின் விரிநீர், அவங்க மீனிங் இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. மழை உரிய காலத்தில் பெய்யாது போனால், ஓகே, விண் என்று பொய்ப்பின் விரிநீர், மழை வந்து கரெக்டான சமயத்துல வரல அப்படின்னா நமக்கு உலகத்து உயிர்களை எல்லாம் பசி துன்புறுத்தும். ஆக்சுவலா மழை இல்லைன்னா நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, தண்ணியும் கிடைக்காது. நம்ம இதை நம்ம நிறைய வாட்டி நம்மளே சென்னையிலலாம் ஃபேஸ் பண்ணியிருப்போம். அதாவது மழை இல்லைன்னா தண்ணி கிடைக்காது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அதாவது கரெக்டா எதா இருந்தாலுமே நீங்க செய்ய வேண்டிய நேரத்துல செஞ்சிடணும். அதே மாதிரி மழையுமே வர வேண்டிய நேரத்துல வந்துடணும். அப்படி மழை கரெக்டான சமயத்துல வரல அப்படின்னா, if you do not get rain at the right time, மழை கரெக்டான சமயத்துல வரல அப்படின்னா உள் நின்று உடற்றும் பசி, உலகத்து உயிர்களை எல்லாம் பசி துன்புறுத்தும். அதாவது ஃபுட் இல்லாம நம்மளால வாழ முடியாது, கரெக்டா? சோ அது அதனால மழை is very very important. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி. அதாவது மழை உரிய காலத்தில் பெய்யாது போனால், கரெக்டான சமயத்துல மழை வரலன்னா உலகத்து உயிர்களை எல்லாம் பசி துன்புறுத்தும். ரொம்ப கஷ்டம் நமக்கு மழை வரலன்னா, ரைட்? நம்ம பசி துன்புறுத்தும். இப்ப அடுத்து அதே மழையை பற்றி தான். கெடுப்பது ஊம் கெட்டார்க்கு சார்வாய் மற்று ஆங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. அதாவது கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்று ஆங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. அதாவது உரிய காலத்தில் பெய்யாது கெடுப்பதும் மழைதான். நமக்கு மழை வந்து வேணும், நம்ம என்ன எந்த ஒரு பொருளுமே வேணும்னு நினைக்கும் போது கிடைக்காது. சோ வந்து நமக்கு தேவையான போது மழை வராது, அதனால நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். அதே மாதிரி உரிய காலத்தில் பெய்து காப்பதும் மழைதான். அதாவது நமக்கு தேவையான போது மழை வராது, நம்மளை வந்து துன்புறுத்தும். அதே மாதிரி நமக்கு தேவையான போது மழை வந்து நம்மளை கா காக்கும், காப்பதும் மழைதான். சோ இன்னொரு வாட்டி பார்ப்போம். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்று ஆங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. அதாவது மழைதான் எல்லாமே. It is very important. மழை வந்து கரெக்டான சமயத்துல வந்து நம்மளை காக்கும். சில சமயம் நமக்கு தேவையான போது வராது. It will not come when we need it. அப்ப நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. You know நீங்க வந்து you cannot curse the rain. You know அது செய்யறபடிதான் செய்யும். ஏன்னா because that is nature, இயற்கை. ஸோ பட் நம்மளை வந்து கண்டிப்பா காக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த Thirukkural ல சொல்றாரு. அடுத்த Thirukkural பார்ப்போம், இன்னும் நல்லா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ அதே தான். ஸோ ஒரு நிமிஷம் இருங்க, அடுத்த Thirukkural பார்ப்போம். அதை எடுக்கிறேன் அந்த அடுத்த Thirukkural ஐ. ஓகே, ஸ்கிரீன் ஷேர் பண்றேன் பாருங்க. நீத்தார் பெருமை, நாலாவது Thirukkural. அதே பாடத்துல அந்த Thirukkural அந்த Eyal ரெண்டு, அதெல்லாம் அதே பாடத்துல கிளாஸ் சிக்ஸ். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் Thirukkural. செயற்கரிய செய்வார் பெரியர், சிறிய செயற்கரிய செய்கலாதார். அதாவது வெரி சிம்பிள். செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். இது நீங்க நிறைய வாட்டி பார்த்திருப்பீங்க. முடியாத செயலும், இப்ப நீங்க வந்து ஒரு கஷ்டம், ரொம்ப கஷ்டமான ஒர்க், அதை வந்து நீங்க வந்து ஆனா நீங்க ஸ்மார்ட்டான பையன்கிட்ட ஆர் பொண்ணுகிட்ட அந்த ஒர்க்கை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா முடிச்சிருவாங்க. ஆனா ஒரு சின்ன ஒர்க்கையுமே, அதாவது கொஞ்சம் ரொம்ப ஸ்மார்ட் இல்லாதவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா முடியாது என்பவர் சிறியோர். ஓகேங்களா? சோ இப்ப பாருங்க, செயற்கரிய செய்வார் பெரிய, சிறியர் செயற்கரிய செய்கலாதார். முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் பெரியர், பெரியோர். ஓகே, உங்களால முடியாதுன்னு சொன்னீங்கன்னா இப்ப நிறைய பேர் பாருங்க, இது வந்து முடியாது அப்படின்பாங்க. ஆனா ஒரு நல்லா திறமையா ஸ்மார்ட்டா இருக்கிறவங்க வந்து I will do it அப்படின்னு சொல்லிட்டு they will take on the work and they will complete the work. முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் பெரியோர், முடியாது என்போ என்பவர் சிறியோர். இதுதான் இந்த Thirukkural ல சொல்றாங்க. ஸோ இப்போ நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் எந்த ஒர்க் எடுத்தாலுமே you have to complete it, கண்டிப்பா முடிக்கணும். அப்பதான் நீங்க வந்து ஸ்மார்ட்டா இருப்பீங்க. அப்படி இல்லை ஒரு சின்ன ஒர்க்குமே என்னால முடியாதுப்பா, இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது வந்து நீங்க சிறியோர் ஆயிருவீங்க. ஸோ நீங்க சிறியோரா இருக்கணுமா பெரியவரா இருக்கணுமா? ஸோ நீங்க தான் you have to decide. So முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் பெரியோர், முடியாது என்பவர் சிறியோர். Very nice Thirukkural. இது ஆக்சுவலா ஒர்க்குக்குமே பொருந்தும். நீங்க பெரிய கிளாஸ் போகும்போது இல்லை நீங்க ஒர்க் பண்ணும்போதுமே it will work well. செயற்கரிய செய்வார் பெரியவர் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். Very simple. Okay, so அடுத்து மக்கட்பேறு, அதாவது குழந்தைகள், ஓகே, ஆர் சில்ட்ரன். ஓகே, இது ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் Thirukkural. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. அதாவது தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்றால் மக்களுக்கு அதுதான் மகிழ்ச்சி. அதாவது இப்ப நீங்க பேரண்ட்ஸ் இருக்கீங்க, இப்போ நீங்க வந்து உங்களுக்கு பேரண்ட்ஸ் இருக்காங்க, அதாவது நீங்க வந்து உங்க பேரண்ட்ஸோட ஸ்மார்ட்டா இருக்கீங்க அப்படின்னு மத்தவங்க சொன்னாதான் பேரண்ட்ஸ்க்கு மகிழ்ச்சி. இல்லப்பா, அதாவது இப்ப சொல்லுவாங்க இல்லையா, நீங்க இவருடைய பையன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இல்லாம அவருடைய அப்பா அவர் அவருடைய அம்மா அப்படின்னு சொல்றது. சோ தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை. பேசிக்கா வெரி சிம்பிள் இந்த Thirukkural என்ன சொல்றது, நீங்க ரொம்ப ரொம்ப நல்லா படிக்கணும், உங்க பேரண்ட்ஸோட ஸ்மார்ட்டா இருக்கணும், அதுதான் உங்க பேரண்ட்ஸ்க்கு பெருமை, அவ்வளவுதான். ரைட்? நீங்க நல்லா படிக்கணும் ஆர் நீங்க ரொம்ப ஸ்மார்ட்டா நிறைய அச்சீவ் பண்ணணும். படிக்கணும் அப்படின்றது மட்டும் இல்லை, இப்ப லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்போர்ட்ஸ்ல நீங்க இருந்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்லயும் ரொம்ப நல்லா பண்ணணும். Whatever you're good at, focus on that. So அதை நல்லா பண்ணிட்டு உங்க பேரண்ட்ஸ்க்கு என்ன பெருமை, பா இந்த பேரண்ட்ஸை விட இந்த பையன் பயங்கர ஸ்மார்ட்டா இருக்கான் அப்படின்னு சொல்றதுதான் பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப பெருமை, பெற்றோருக்கு பெருமை. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. சோ இதுல வந்து இதுதான் இது வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப அடுத்து six seven eight nine ten அந்த திருக்குறளையும் பார்த்துருவோம், அந்த சாப்டர்ல இருக்கிறது. இதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், நிறைய இடத்துல கேட்டிருப்பீங்க இந்த திருக்குறளை ஆக்சுவலா. ஸோ பார்ப்போம், ஒரு நிமிஷம் இருங்க, இப்ப அதை எடுக்கிறேன், அதை இப்ப பார்ப்போம் திருக்குறளை திரும்ப. ஓகேவா? Alright, cool. So ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். நிறைய பேர் இப்ப டிவில எல்லாம் டிபேட் எல்லாம் சொல்லுவாங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க டிவில வரதெல்லாம். சோ அப்ப என்ன சொல்லுவாங்க, ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ரொம்ப ஈஸியான Thirukkural, நிறைய வாட்டி கேட்டதுனால உங்களுக்கு ஈஸியாவே தெரியும். அதாவது என்னன்னா, தன் பிள்ளையின் புகழை கேட்ட தாய் பெற்றெடுத்த போது அடைந்த மகிழ்ச்சியை விட பெருமகிழ்ச்சி அடைவாள். அதாவது அம்மா தான் எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனா சி இப்ப நீங்க நம்ம வந்து ஆஸ் அ சில்ட்ரன் நம்ம வந்து பிறக்கிறோம், பிறக்கும் போது அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ஐயோ I got a boy or I got a girl அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க மம்மி, ரைட்? சோ அது மாதிரி அப்ப இருக்கிற சந்தோஷத்தை விட தன் மகனை, நம்ம தன் மகளையும் சேர்த்துக்கலாம், ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தன் மகனை ஆர் ஆர் தன் மகளை சான்றோன் என கேட்ட தாய். அதாவது நீங்க பிறக்கும் போது எவ்வளவு சந்தோஷம் இருக்கும் அம்மாவுக்கு, அதை விட சந்தோஷம் பா this guy is or this girl is very smart, சான்றோன், very very uh, brilliant அப்படின்னு சொல்லும் போது அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ உங்க அம்மாவை சந்தோஷப்படுத்தணும்னா நீங்க என்ன பண்ணணும்? நல்லா படிக்கணும். You have to become a சான்றோன், ரைட்? சான்றோன்னா ஸ்மார்ட் ஆர் ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நல்லா படிக்கணும். படிக்கிறத படிக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது, என்ன படிக்கிறீங்களோ அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணணும் ஆக்சுவலா. ஓகே, ஆல்ரைட், இது ஈஸி. அடுத்த Thirukkural போவோம். அன்புடைமை, அதாவது அன்பு, ரைட்? லவ். சோ அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இதுவும் ரொம்ப நல்ல இன்ட்ரெஸ்டிங் Thirukkural. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அதாவது என்னன்னா, அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் எனக்கே என்பார்கள். அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர். அதாவது ஒரு பென்சில் வச்சிருக்கீங்க, ஷார்ப்னர் வச்சிருக்கீங்க, இல்ல இல்ல இது என்னுடைய ஷார்ப்னர், என்னுடைய பென்சில் அப்படின்னு அன்பு இல்லாதவங்க தான் அது மாதிரி சொல்லுவாங்க. அன்பு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அதாவது என் உடலுமே பிறர்க்கு தான் அப்படிம்பாங்க. அதாவது நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து அந்த உடலுமே வந்து தானம் பண்ணிடுறாங்க, ரைட்? ஸோ நீங்க கண் தானம், ரைட்? ஐயா வந்து they donate, some people even donate their heart, right? அது மாதிரி டொனேட் பண்ணிடுறாங்க. ஸோ அன்பு இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்ம என்னுடைய உட உடம்புமே பிறருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதெல்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும், பட் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பாத்தீங்கன்னாலும் வந்து நல்லா இருக்கும் ஆக்சுவலா. ஓகே, ஸோ பேசிக்கா என்ன சொன்னா, நீங்க வந்து எல்லாமே எந்த தான் எந்த தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா because nothing is ours. Okay, so எல்லாமே வந்து you know it is it belongs to everybody, right? அன்பில்லார் அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் எனக்கே என்பார்கள். எல்லாம் எனக்கே எந்த எந்த அப்படின்னு அப்படின்னு சொல்றதெல்லாம் பாயிண்டே கிடையாது. Okay, so very simple Thirukkural இதுவும். ஓகே, இதுவும் வந்து அன்பை பத்தி தான். ஸோ அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அதாவது அன்பு இருக்கிறது தான் உயிருள்ள உடல். ஓகே, அப்படி அன்பு இல்லைன்னா அது வெறும் எலும்பும் தோலும் தான். வெறும் எலும்பும் தோலும் வச்சுக்கிட்டு என்ன பண்றது, ரைட்? உயிர் இல்லைன்னா there is nothing. Okay, so அன்பு வழியது உயிர்நிலை. அன்பு கண்டிப்பா வேணும். You have to be, you have to show love to others, right? அது எல்லாருக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. நீங்க லவ் காட்டல, ரைட்? நீங்க வந்து மத்தவங்க மேல நீங்க அன்பு செலுத்தல அப்படின்னா it is not good, you know. I mean பீப்புளும் வந்து will not respect you. எத்தனை நாள் ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க பாருங்க உங்களை. யாருமே வந்து மதிக்க மாட்டாங்க. ஓகேவா? சோ அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. சோ அன்பு இருக்கிறது தான் உயிர் உள்ள உடல். ஓகே, சோ இதுவும் வந்து ஓரளவுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Okay, so you basically you have to show love towards other people, right? Don't show hatred, whoever it is. Okay, இனியவை கூறல், அதாவது நம்ம சொல்லுவாங்கல்ல, நம்ம என்ன பேசுறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இனியவைனா நீங்க நல்ல வார்த்தைகள் தான் பேசலாம். சில சமயம் நம்மளே பாத்தீங்கன்னா கத்துவோம் ஆக்சுவலா. இப்போ அது ஏன் ஏன் இதை பண்றீங்க, ஏன் அதை பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு we get uh, a lot of anger and we start shouting. But அந்த ஷவுட்டிங்ன்றது is it good? நீங்க சொல்லுங்க, it's not. Okay, so ஆனா அது கத்துறதுனால நம்ம எதுவுமே கிடைக்க போறதும் கிடையாது. ஓகே, ஸோ இங்க பாத்தீங்கன்னா பணிவுடையன் இன்சொல்லன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. அதாவது பணிவோம், அதாவது you have to also be obedient, right? So அதாவது நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொன்னீங்கன்னா it will not work. Okay, because நம்மளோட பெரிய ஆள் கண்டிப்பா always there is there. Okay, அதே மாதிரி இன்சொல் பணிவு, பீயிங் ஒபீடியன்ட் அண்ட் இன்சொல்லுமே, இன்சொல்னா நல்ல வார்த்தைகள் பேசுறது. You have to be very very careful and you have to be very என்ன சொல்றது, you have to be very prudent on what words you use. Okay, இன்சொல்லுமே, அதாவது ரெண்டு வார்த்தை இருந்ததுன்னா நான் எப்பவுமே நல்ல வார்த்தையே பேசுவேன். ஒருவருக்கு மிகச்சிறந்த அணி, அணினா அழகு. So do you want look beautiful or do you want look not beautiful, right? So the choice is yours. So பணிவுடையன் இன்சொலன், அதாவது ஒபீடியண்டா இருக்கிறதும் இன்சொல் நல்ல வார்த்தைகள் பேசுறதும் தான் ஒருத்தருக்கு அழகு, மற்றதெல்லாம் அழகு இல்லை. ஓகே, அப்புறம் இதுவும் ரொம்ப நல்ல Thirukkural. ஓகே, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. ஓகே, இதுவும் வெரி இன்ட்ரெஸ்டிங். இனிய சொல் இருக்கும்போது, அதாவது ஒரு ரெண்டு ரெண்டு இருக்கு, ஒரு இது ரொம்ப நல்லா இருக்கு, let's say ஒரு ஃப்ரூட் இருக்கு, ரெண்டு ஃப்ரூட், ஒரு ஃப்ரூட் நல்லா இருக்கு, ஒரு ஃப்ரூட் நல்லா இல்ல. எந்த ஃப்ரூட்டை எடுப்பீங்க? நல்லா இருக்கிற ஃப்ரூட்டை தானே எடுப்பீங்க. அதே மாதிரி இனிய சொல் இருக்கும்போது இன்னார் சொல் பேசுவது, ஆக்சுவலா நிறைய வேர்ட்ஸ் இருக்கு. ஓகே, அந்த நிறைய வேர்ட்ஸ் இருக்கும்போது நல்ல வேர்ட்ஸை பேசுறதுக்கு பதிலா நீங்க தேவையில்லாத கெட்ட வேர்ட்ஸ், ரைட், பேட் வேர்ட்ஸை பேசுறது. கனி இருக்கும்போது, அதாவது ஃப்ரூட் இருக்கும்போது காயை, ரைட், நீங்க ஃப்ரூட்டா நல்லா ரைப்பா இருக்கும்போது பாப்பீங்களா, கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. ஓகே, சோ பழம் இருக்கும்போது எதுக்கு நீங்க காயை எடுக்கணும், ரைட்? சோ இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. அதாவது நீங்க எப்பவுமே நல்ல வேர்ட்ஸை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு.
திருவள்ளுவர் சொல்றாரு. இப்ப இந்த நூலை பத்தியும் பார்ப்போம். ஸோ திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். டூ தௌசண்ட் இயர்ஸ் அகோ அவர் நம்ம வாழ்ந்திருக்காரு. எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளார். கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா வெரி இன்ட்ரெஸ்டிங். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதை எழுதியிருக்காரு. ஆனா அவர் சொல்றதெல்லாம் இப்பவுமே வந்து நமக்கு அப்ளிகபிளா இருக்கு. வான் புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யியல் புலவர் முதலிய பல சிறப்பு பெயர்கள் இவருக்கு உண்டு. இவரை வந்து வான் புகழ், வான் அளவுக்கு புகழ் பெற்றவர், தெய்வ புலவர், காடு, பொய்யில் புலவர், பொய் சொல்லாதவர், அது மாதிரி புலவர்னு பல சிறப்பு பெயர்கள் இவருக்கு கூப்பிடுறாங்க, கொடுக்குறாங்க. Thirukkural அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்னும் மூன்று பிரிவுகளை கொண்டது. அதாவது மூணு பிரிவுகள். ஓகே, இது வந்து அதாவது த்ரீ டிவிஷன்ஸ். அதாவது இந்த டிவிஷன்ஸ்னா அறத்துப்பால்னு ஒரு டிவிஷன், பொருட்பால்னு ஒரு டிவிஷன், இன்பத்துப்பால்னு ஒரு டிவிஷன், மூன்று டிவிஷன்ஸை கொண்டது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அதாவது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இருக்கு, அதுல இது ஒரு நூல். Thirukkural நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள். ஒரு அதிகாரத்துல பத்து Thirukkural இருக்கு. ஸோ டோட்டலா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது thousand three hundred and thirty குறள்கள் இருக்கு. குறள் பாக்களை கொண்டுள்ளது. திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்குகிறது. உங்களுக்கு என்ன வேணாலும் திருக்குறள்ல இருக்கு. சோ திருக்குறளுக்கு உலக பொதுமுறை, வாயுரை வாழ்த்து முதலிய பல சேர் சிறப்பு பெயர்கள் வழங்குகின்றன. நூற்று அதாவது நிறைய இது வந்து உலக பொதுமுறை வேர்ல்டே யூஸ் பண்ற மாதிரி ஒரு நூல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் Thirukkural மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. Hundreds of languages, there are lot of languages across the world. நிறைய லாங்குவேஜ்ல திருக்குறளை அவங்க வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. They have translated Thirukkural. So நம்ம வந்து ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது Thirukkural இருக்கு, அதுல பத்து Thirukkural பார்த்தோம் கிளாஸ் சிக்ஸ்ல. ஸோ இந்த பத்து திருக்குறளையும் படிங்க, வெரி ஈஸி. நான் படிக்கிறது மட்டுமே முக்கியம் கிடையாது, ரைட்? ஸோ படிச்சதை கரெக்டா you execute, right, use பண்ணுங்க. ஸோ நன்றி, வணக்கம்.